Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது இன்னைக்கு மதுரையில் அந்த படித்துறை பேச்சியம்மன் ஒரு கோவில் இருக்குப்பா, அந்த கோவிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான், இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கா, பட் நான் இப்போ தான் போயிருக்கேன் முதல் முதல்ல. இன்றைக்கி நானும் எங்கள் ஆத்துக்காரும் போனோம். அங்கே அத்தனை சுவாமியும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது அந்த கோவில். இப்போ கும்பாபிஷேகம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த அம்மன் அப்படியே பிரத்யக்ஷமாக நிற்கிறா, ரொம்ப அழகாக இருந்தது. அதில் வந்துட்டு சரபேஸ்வரர் இருக்குது, சிவன் இருக்கார், அத்தனை கருப்பண்ண சுவாமி, சுடலமடை அந்த சுவாமி எல்லாமே இருக்குது, சப்தகன்னிகள் எல்லாமே இருக்குது, மகாவிஷ்ணு இருக்கார், ஸ்ரீதுர்கை இருக்கார், இல்லாத பிள்ளைய விநாயகர், முருகப்பெருமான், வாராகி, அத்தனை தெய்வங்களும் அங்கே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது அந்த கோவில் பார்க்கறதுக்கு. அங்கேயே நிறைய பேர் பக்கத்துலேயே அந்த இதெல்லாம் வச்சு அடுப்பெல்லாம் வச்சு சைடில் அந்த பிரபா பிரகாரத்தில் பொங்கல்லாம் உண்டாக்கி எல்லாருக்கும் நைவேத்தியம் பண்ணி கொடுக்குறா. அபிஷேக ஆராதனைகள் அது எல்லாமே நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி அங்கே வந்துட்டு இது இருக்குது, ராகு கேது அவளோட தோஷங்களுக்காக அந்த சர்ப்பம் அழகாக இருக்குது. அந்த இது ரொம்ப அழகாக இருந்தது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. அது முட்டை எல்லாமே வெளியில் வச்சு வித்துன்னு இருக்கா. பால் ஒரு கப்பில், முட்டை, அதுக்கப்புறம் புஷ்பம் என்ன வேணுமோ புஷ்பமெல்லாம் அம்மனுக்கு பண்ணுறதுக்கு அந்த பால் முட்டை அதெல்லாம் வந்துட்டு அவள் அந்த ராகு கேதுவுக்கு வேண்டிண்டவ அதை அந்த அந்த மாதிரி தோஷம் இருக்கிறவ அங்கே பண்ணுவா போல் இருக்கு. உடனே தோஷம் நிவர்த்தி ஆகுமா அந்த இடத்துக்கு வந்து வேண்டிண்டாக்கா. பே பேச்சியம்மன் அப்படின்னா பேசாத குழந்தைக்கும் யாராக இருந்தாலும் அவளுக்கு பேச்சும் சக்தியை கொடுக்கும் தெய்வம் அப்படிங்கிற மாதிரி தான் ஐதீகம். நரசிங்க பெருமாள்லேருந்து எல்லா தெய்வங்களுமே அங்கே இருக்குப்பா. ரொம்ப அழகாக இருக்கு அந்த கோவில் பார்க்கறதுக்கும். ரொம்ப மகா திருப்தியாக இருந்தது எனக்கு. அதுவும் அந்த குருக்கள் வந்துட்டு அவருக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு அந்த இதுலேருந்து பேசினார் என்கிட்ட. இதுக்கு முன்னாடி சங்கரமடத்துக்கு பக்கத்தில் சங்கரமடம் இருக்குது. அங்கே போகும்போது மகாபெரிவா வந்துட்டு அது பக் அந்த கோவில் வழியாக தான் முதல் முதல்ல அந்த கோவிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் மடத்துக்கு அவர் போவாராம். அதுக்கப்புறம் அந்த மடத்துக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழிஞ்சிட்டு கொஞ்சம் நடக்க முடியாத நடந்தே தான் போவாராம். கொஞ்ச நாள் நடக்க முடியலங்கிற பட்சத்தில் ஆட்டோ ரிக்ஷாவில், ஐ மீன் வெறும் ரிக்ஷா, முதல்லலாம் ஆட்டோலாம் கிடையாது இல்லையா, அவள் ரிக்ஷாவில் போவாராம். அதை வந்து இவர் நான் பார்த்துருக்கேன். இந்த கோவிலுக்கு வந்துட்டு அங்கே ப எங்கள் அம்மனை தரிசிச்சுட்டு தான் அவர் அங்கே போவார். அதை நான் பார்த்துருக்கேன். அந்த புண்ணியம் எனக்கு இருக்குன்னு சொன்னேன். நான் சொன்னேன், உங்களை பார்த்த புண்ணியம் எனக்கு இருக்குது. அவர் பேசுகிறார், கேளுங்கோ.
என்னட்டலாம் சொல்லுங்க மாமா.
ஒன்றும் அம்பாள் வாக்கு தேவதை சரஸ்வதி சொன்ன ஆதி சங்கராச்சாரியார் ஐயா சொல்லியிருக்காரு. ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தேன் வச்சு பூஜை பண்ணி கொடுத்தா பேசாத குழந்தையும் பேச ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் நடந்திருக்கா இங்கே உங்களுக்கு நம்ம கோவிலுக்கு வந்து?
எதுங்க நிறைய நடந்து நிறையா திருமணங்கள் தடை எல்லாம் அதுக்கு ராகு தோஷம் ஏற்கனவே இதில் வந்து சன் டிவியில் வந்துருக்குங்க.
ஓ,
என்ன என்னம்மா இது சொல்லுங்கம்மா.
சங்கராச்சாரியார். ஆமா ஆமா.
பெரியவர் ஐயா ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கோயிலில் நடந்து அந்த பக்கம் பாதத்தை அங்கே மடத்துக்கு சங்கர மடத்துக்கு போகையில் அந்த கம்பூனி இந்த வழியாக தான் நடந்து போவாங்க. அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு தான் போவாங்க. அவங்கள வரவேற்றிருக்கோம். அதே மாதிரி வந்து கொஞ்சம் வயசான பிற்பாடு ரிக்ஷாவில் போவாங்க, போயிருக்காங்க. அதெல்லாம் அந்த காட்சியெல்லாம் அந்த கண்க அந்த அதெல்லாம் கண்ணாலே பார்த்தேன், இப்போ பா பார்த்துருக்கேன் நான்.
ஓ, நடந்து போயிருக்கார். கொஞ்சம் முடியாத போது ரிக்ஷாலையும் போயிருக்கார். ஸோ நீங்க உங்க கண்ணால எல்லாரையும் பார்த்துருக்கேன். ஐயோ, நீங்க எல்லாம் புண்ணியம் கோடி கோடியா பண்ணிருக்கேள்ப்பா.
அந்த பழமையான அதான் என்ன அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். சரி, அதான் அம்மா அம்பாள் வந்து வாக்கு தேவதை சரஸ்வதி ராமசாமி வந்து எல்லா ஊரும்
ரொம்ப நன்றி. உங்களை பார்த்ததெல்லாம் நேக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இருக்கட்டும்மா. எங்களுக்கு வந்து அந்த ஒரு.
ஸோ அவர் பேர் வந்துட்டு மாரிமுத்து அப்படின்னு சொன்னார். சன் டிவியில் எல்லா இடத்துலையும் வந்து இதெல்லாம் எங்களை பற்றி இது இந்த கோவிலை பற்றியெல்லாம் பேசிட்டு ஆல்ரெடி போயிருக்காமா. இந்த கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்தது, இந்த அம்மன் மகா சக்தி உள்ளவள் அப்படின்னு சொன்னால். ஸோ மதுரையில் இருக்கிறவா தயவு பண்ணி போகலைன்னா அந்த கோவிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்கோ. அண்டு திரும்பியும் ரொம்ப தூரத்துலேருந்து யாராவது வரையல் அப்படின்னாலும் இந்த கோவிலுக்கு ஒரு விசிட் பண்ணிட்டு போயிட்டு வாங்கோ. உங்களுடைய காரியம் கண்டிப்பான முறையில் சித்தி அடையும். So happy new year. Harahara Sankara, Jaya Jayasankara.